எங்கள் YouTube channel like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள்.
ஊருங்கண்ணா?
குந்தாரப்பள்ளி.
குந்தாரப்பள்ளியா?
ஆமாம்.
சரி, எதுக்காக வந்ததுங்க?
இங்கே பிபி சுகருக்காக வந்தோம். 5 வாரம் வர சொன்னாங்க. 5 வாரம் வந்ததுமே பிபி சுகரெல்லாம் கிளியர் ஆச்சு. உடம்பு நல்லா இருக்குது.
பிபி சுகரெல்லாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்குது. ஒன்றும் இப்போ பிரச்சனை இல்லை.
சரி.
ஏதோ நான் பிரிப்பட்டு மறுபடியும் வந்துன்னுக்கிறேன்.
சரி, சரி. இப்போ சுகருக்கு முன்ன மாத்திரை, சுகர் பிபிக்கெல்லாம் மாத்திரை சாப்பிட்டு இருந்தீங்களா?
மாத்திரை சாப்பிட்டு இருந்தேன், இன்சூரன்ஸ் போட்டிருந்தேன்.
சரி.
அதெல்லாம் எதுவும் எடுத்துக்கிறது இல்லை.
இன்சூரன்ஸும் போடுறதில்ல?
போடுறதில்ல. உடம்பு நல்லா தான் இருக்குது.
வாரம் வாரம் வந்துன்னு இருக்கீங்களா?
வாரம் வாரம் வந்திருந்தோம், 5 வாரம் வந்தோம். அதே ரிசல்ட்.
1.5 மாசமாக வந்துன்னு இருக்கீங்க. அதை இப்போ வந்து இங்கே வந்ததுலேருந்து இன்சூரன்ஸு மாத்திரை எதுவும் போடுறதில்ல?
கிடையாது. போடுறதில்ல.
சாப்பாடு எல்லாம் சாப்பிட முடியாது?
எல்லா சாப்பாடும் சாப்பிட்றோம்.
கறி மீன் எல்லாம்?
கறி, மீன் எல்லாமே சாப்பிட்றோம்.
எல்லாம் சாப்பிட்றீங்களா? இது யூடியூப்பில் போடலாமா?
போடலாம், போடலாம்.
சரி.
Facebook page follow பண்ணுங்கள், லைக் ஷேர் பண்ணுங்கள். Instagram follow, like, share பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள்.